சத்தம் இல்லாமல் சாதனை செய்யக்கூடியவங்க யாருன்னு கேட்டால் அதுதாங்க கன்னி ராசிக்காரங்க. நீங்கள் கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பெருமை பேசுறது உங்களுக்கு பிடிக்காது. உங்களோட சாதனை தான் எப்பவுமே பேசும். புத்திசாலித்தனத்தின் ஒரு பிரதிபலிப்பான ராசி அப்படின்னு கூட இந்த கன்னி ராசியை சொல்லலாம். புதன் பகவான் இந்த ராசியை ஆட்சி செய்கிறாரு. அதனால் பெரும்பாலும் இந்த கன்னி ராசியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அறிவு, நல்ல ஒரு கணக்கு, இந்த பகுத்தறிவு எல்லாமே சிறப்பான செயலாக இருக்கும். எதுலேயுமே அவசரம்லாம் காட்ட மாட்டாங்க, ஆவேசமும் காட்ட மாட்டாங்க. ஆனால் முடிவு அப்படிங்கிறது 100% வெற்றி வாய்ப்பை தரக்கூடியதாக இருக்கும் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு. ஒரு குடும்பத்துலேயும் சரி, ஒரு நிறுவனத்துலேயும் சரி, இந்த கன்னிராசிக்காரங்க இருந்தால் போதுங்க, அவங்களுக்கான பணிகளை ரொம்ப பர்ஃபெக்டாக செய்யக்கூடிய ராசியாக இந்த கன்னிராசி தான் பெரும்பாலும் இருக்கும். நம்பிக்கையோடு வேலையை நம்ம அவங்கக்கிட்ட நம்பி ஒப்படைக்கலாம். அவ்வளவு சிறப்பாக செஞ்சு காட்டுவாங்க. கூச்சலிட்டு தலைமையை தாங்க மாட்டாங்க. எல்லோரையுமே அமைதியாக வழிநடத்தக்கூடிய தன்மை இந்த கன்னிராசிக்கு இயல்பாகவே இருக்கும். சாதிச்சாலும் பெருமை பேச மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே நாம் இன்னும் உயரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும் இவங்களுக்கு. இருக்கிற இடத்துல சீராக வச்சுப்பாங்க. செஞ்ச வேலையை குறைவில்லாமல் செய்வாங்க. இவங்களோட நட்பு பாருங்களேன், ரொம்ப உண்மையானதாக இருக்கும். அதே போல் அன்பு ஆழமானதாக இருக்கும். சொல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்து காட்டக்கூடிய ராசி அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட கன்னிராசிக்கு இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலை அமைப்பால் என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க, இந்த கிரக நிகழ்வுகள் உங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான தாக்கத்தை எல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறத நாம் இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கன்னிராசிக்காரங்க புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டதுனால புதன்கிழமையில நீங்கள் நாராயணன் வழிபாடை செய்யறதுனால நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நிச்சயமாக பெற முடியுங்க. உங்களுக்கு நாராயணன் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காமல் 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. இறைவனோட அருளால் உங்களோட வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே நல்லதாக நடக்க உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இறைவன்கிட்ட உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அந்த வகையில் பாருங்கள், 2026ஆம் ஆண்டுக்கான முதல் வானிலை நிகழ்வாக வரக்கூடிய ஒரு விஷயம் பிப்ரவரி 17ஆம் தேதி பிரம்மாண்டமான நெருப்பு வளைய சூரிய கிரகணம் நடக்க போகுது. இந்த ஆண்டோட முதல் சூரிய கிரகணம் அப்படின்னு கூட இதை கருதலாம். இந்த கிரகணம் பாருங்களேன், நீங்கள் வந்து இந்த கிரகணத்தின் பொழுது உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வழிபாடு செய்கிறது ரொம்பவுமே நல்லது. அதாவது கிரக தோஷத்தால் ஏற்படக்கூடிய விளைவிலிருந்து தப்பிக்க முடியும். அதே போல் கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டை சாமி ரூம் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு விளக்கேற்றி நீங்கள் மனமாற இறை வழிபாட்டை செய்யுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நிச்சயமாக பெறுவீங்க. கிரகணத்தின் போது கோபத்தை தவிர்க்க பாருங்க. அதே போல் வாக்குவாதம், சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை பின்பற்றுங்க, நன்மையை பெறலாம். இப்போ வந்து பொதுவாக வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே இதை செய்யறதுனால நன்மையை பெற முடியும். இந்த சூரிய கிரகணத்தால் கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்பு உருவாகி இருக்கு, என்னெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சுய ஜாதக கணிப்பில் சூரியன் எந்த அமைப்பில் இருக்குது, அதனால் என்ன பாதிப்பு வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா நல்லதாக இருக்கும். அதனால தான் ஜோதிடரோட நம்பரும் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு கூட இந்த சூரிய கிரகணத்தால் வரக்கூடிய பாதிப்பிலிருந்து உங்கள் ராசியிலிருந்து நீங்கள், அதாவது ராசி ரீதியாக பாதிப்பு ஏற்படாமல் இருக்க என்ன செய்யணும் அப்படின்னு தெளிவான விளக்கத்தையும் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு உயர்வை நீங்கள் பெறுவீங்க. இந்த கிரகணம் ஏற்படக்கூடிய இந்த வாரம் உங்களுக்கு என்ன மாதிரியான கிரக நிலை உண்டாகிருக்கு, இதனால் என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். தன்னம்பிக்கை, தைரியம் இது ரெண்டுமே பாருங்களேன் இந்த வாரம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்கள் ராசி மற்றும் 10ஆம் அதிபதி புதன். புதன் ராசிக்கு 6ல் ராகுவோட இணைஞ்சு குருவின் பார்வை பெறக்கூடிய அம்சத்தில் இந்த வாரம் அமைஞ்சிருக்கிறாரு. இந்த ரெண்டு கிரகங்களும் இப்படி இருந்துச்சுன்னா வந்துங்களேன், நீங்கள் செய்கிற ஒவ்வொரு புதிய முயற்சியிலுமே நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பெல்லாம் பெறுவீங்க. இதுக்கு முன்னாடி ரொம்பவுமே மந்தமாக நடந்துகிட்டு இருந்த விஷயம் கூட இப்போ நல்லா சுறுசுறுப்பாக நடக்கும். அதாவது முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு பயனை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் பெரும்பாலும் பெற போகிறீங்க. மறைமுக எதிரிகளால் கடந்த காலத்தில் நிறைய இன்னல்களையும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. ஒரு படி வச்சா பல படி சறுக்கி விழுது, ஏன் இந்த நிலைமை அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருந்திருக்கும். இன்னல் குழப்பம் எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களை விட்டு நீங்குதுன்னு கூட சொல்லலாம். கூட பிறந்தவங்க, உங்கள் தந்தை, இவங்களால பாருங்களேன் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அனுகூலமான பலன்கள் வரப்போகுது. தொழிலில் கடந்த காலத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சவங்களாக தான் பெரும்பாலும் இந்த கன்னிராசிக்காரங்க இருக்கீங்க. இது வரைக்கும் நிலவி வந்த நெருக்கடி எல்லாமே பாருங்களேன் வரக்கூடிய காலகட்டத்தில் படிப்படியாக உங்களை விட்டு குறைய போகுது. பிரச்சனை குறைஞ்சி முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம் இப்போ அமைஞ்சிருக்கு. பொருளாதார ரீதியாக இதில் நல்ல ஒரு உயர்வை நீங்கள் பெறலாம். அதே போல் வேலை இழந்தவங்களுக்கு புதிய ஆன்லைன் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. தாயின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை இப்போ நீங்கள் பெற போகிறீங்க. அதே போல் செலவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வரவுக்கு ஏற்ற செலவுமே கொஞ்சம் இருக்க தாங்க செய்யும். ஏன்னா கடந்த காலத்தில் நிறைய பிளான் போட்டு வச்சுருப்பீங்க, எதெல்லாம் செய்யணும் எதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு. இப்போ வருமானம் நல்லா இருக்கிறதுனால உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு செலவும் இருக்கும், வரவும் சீராக இருக்கும். நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. இந்த வாரம் பாருங்களேன், ஒரு சில புதிய நட்புகள் இந்த கன்னிராசிக்கு கிடைக்கும். அந்த புதிய நட்புகளாலேயுமே சில நன்மைகள் வந்து சேரும். பெரும்பாலும் வம்பு வழக்குகளில் இருந்த இழுப்பறியான நிலை இப்போ மாறுது. உங்களுக்கு சாதகமான சில முடிவுகள் இப்போ வரப்போகுது. சுப பலனை அதிகரிக்க நீங்கள் உங்கள் குலதெய்வ வழிபாடு செய்கிறது இன்னுமே சிறப்பான உயர்வை ஏற்படுத்தும். குல தெய்வ வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க கன்னிராசி அன்பர்கள், நீங்கள் எந்த நட்சத்திரக்காரங்க அப்படிங்கிறதையும் உங்கள் குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்காக உங்கள் குலதெய்வத்திட்டும் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம்.
இனி தொடர்ந்து பாருங்களேன், இந்த கன்னி ராசியில் இருக்கிற உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்பு உருவாகிருக்கு, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல பாருங்களேன், கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த உத்திரத்தில் 2, 3, 4ஆம் பாதமும் அஸ்தம், சித்திரை 1, 2ஆம் பாதமும் இருக்குது. கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் இருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் சுக்கிரனும் கூட இருக்காங்க. ரணருண ரோகஸ்தானத்தில் புதன், சனி, ராகுவும், தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் வக்கர இயக்கத்திலையும் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அயன சயன போகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகள் அப்படிங்கிறத பார்த்தா என்ன மாதிரியான வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தும் அப்படின்னா, இந்த வாரம் உங்களுக்கு உங்களோட வீட்டில் பாருங்களேன் சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சுப நிகழ்ச்சி நல்லபடியாக நடக்கும். சில சமயங்களில் அசாத்திய தைரியத்தால் சில முடிவுகளை நீங்கள் ரொம்பவுமே தைரியமாக எடுப்பீங்க. அந்த தைரியமான முடிவு உங்களோட வாழ்க்கையை புரட்டி போடும். உங்களுக்கு பாதகமாகாமல் பார்த்துக்கோங்க. தைரியமாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்கள் கண்மூடித்தனமாக எந்த ஒரு விஷயத்தையும் நம்பக்கூடாது. கவனமாக கையாளணும். எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு ஒரு முறைக்கு இருமுறை எல்லாம் சரி பார்த்து பண்ணுங்க. அசாத்திய தைரியம் சில முடிவுகள் பாதகமாக கூட கொடுத்துரும். கவனமாக இருங்க, நிதானமாக செயல்படுங்க, நன்மையை பெறலாம். குடும்பத்துலேயுமே நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. திருமணமாகாதவங்களுக்கு இந்த சமயத்தில் நல்ல வரன் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் அந்த வரவை சரியாக நீங்கள் முடித்து இப்போ உறுதி பண்ணி நிச்சயம் செய்வதற்கான வாய்ப்பு கூட அமையும். இனி வரக்கூடிய காலகட்டம் இந்த மாதத்துலேருந்து பாருங்களேன், தொடர்ந்து உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுங்க. இந்த சுப செலவால் கொஞ்சம் பண நெருக்கடி வேணால் வரும். தேவையில்லாத பேச்சை மட்டும் நீங்கள் குறைச்சிக்கோங்க. அப்படி தேவையில்லாத பேச்சை வளர்க்கறதுனால புது எதிரிகளை உருவாக்குறீங்க நீங்களே அப்படின்னு சொல்லலாம். மனைவி வழியில் அனுகூலமான வாய்ப்பு கிடைக்கும். உதவியும் ஒத்துழைப்பும் மனைவியால் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் பதவி உயர்வு. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை சிறப்பாக செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நன்மைகளை பெறுவீங்க. உங்களோட சாமர்த்தியமான பேச்சால் எல்லா விஷயத்தையுமே திறம்பட செஞ்சு முடிச்சு காட்டி வெற்றி வாய்ப்பையும் பெறுவீங்க. தொழில்துறையில் இருக்கிற நீங்கள் இப்போ சிறப்பான வளர்ச்சியை காணக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். முன்பு இருந்ததை விட இப்போ நல்ல ஒரு முன்னேற்றம் காண்பீங்க. வியாபாரம் தொடர்பான பயணம் திடீர்னு செல்கிற மாதிரி இருக்கும். உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த வாரம் வீடு வாகனத்தில் நல்ல ஒரு வசதி வாய்ப்பு அதிகரிக்குது. சிலர்லாம் கடன்களை பெற்று புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. புத்திரரால் வளர்ச்சி உண்டாகுது. படிப்பு வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு அமைப்பு உருவாகுது. பூர்வீக சொத்துல சுமாரான அளவு வருமானமும் இருக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உடல்நிலையில் இருந்த பாதிப்பு நீங்கி உடல் நலம் திருப்தியை தரும் வகையில் அமையும். வழக்கு விவகாரத்தில் சமரச தீர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி தங்களுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கோங்க. அப்படி கருத்து வேறுபாடு வரும் பொழுது வாக்குவாதம் செய்யாதீங்க. தொழில் சார்ந்த இலக்கு அடைய கூடுதல் முயற்சி தேவைப்படும். வருமானத்தை விட உங்களுக்கு செலவு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்.
சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் தாயாருடன் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்குது. தாய் வழி உறவினர்களால் இருந்து வந்த மனக்கசப்பு பிணக்கு நீங்கி நல்ல ஒரு உறவு நீடிக்கும். வேலை வாய்ப்பில் இருந்த சுணக்கமும் மாறும். உங்களோட வாக்கு வன்மை அதிகரிக்குது, தைரியம் அதிகரிக்குது. படிப்பு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்பவுமே எச்சரிக்கையோடு படித்தா சாதனையை நீங்கள் புரிவீங்க. இந்த வாரம் எல்லா வகையிலுமே நன்மைகள் பிறக்கவும் தீமைகள் உங்களை விட்டு விலகவும் பரிகாரமாக இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள், நன்மையை பெறுவீங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தா, நவ கிரகத்தில் இருக்கும் புதன் பகவானுக்கு பச்சை பட்டு சாத்தி வழிபடுவதால் சிறப்பான உயர்வையும் நன்மையும் இந்த கன்னிராசி அன்பர்கள் பெற முடியும். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வு பெறக்கூடிய அமைப்பு. இந்த வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.